தவெக தலைவர் Vijay பேசினதுல தவறு இருக்குன்னு TN fact check விளக்கம் கொடுத்தாலும் இணையதளத்துல அந்த விவாதம் முடியல. தவெகவினரும் திமுகவினரும் மாத்தி மாத்தி தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டும் வராங்க. அப்படி Vijay என்னதான் பேசினாரு, அதுல தவறு இருக்கா? நாகையில பேசின தவெக தலைவர் Vijay நிறைய விஷயங்களை சுட்டி காட்டி பேசினாரு. அதுல 3 விஷயங்கள் தொடர்பாக தான் சர்ச்சை எழுந்திருக்கு. முதல் விஷயம், நாகப்பட்டினத்துல அதிகமா இருக்கக்கூடிய அலையத்தி காடுகளை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு தவறிடுச்சுன்றது.
கடலோர கிராமங்களை மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டிய அரசாங்கத்துக்கு இதை விட ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா?
இரண்டாவது குற்றச்சாட்டு, அரசு கடல்வள கல்லூரியை நாகப்பட்டினத்துல கொண்டு வந்திருக்கலாம், ஆனா அதை செய்யவும் திமுக அரசு தவறிடுச்சு.
இவ்வளவு பாரம்பரிய கடல் சார்ந்த ஊர்ல ஒரு கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஒண்ணு கொண்டு வரலாம். கொண்டு வந்தாங்களா?
தவெகவுக்கு விதிக்கப்படுற கட்டுப்பாடுகள் போல RSS தலைவர்களோ பிரதமர் மோடி அல்லது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும்போதோ இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் விதிக்க முடியுமான்னு கேட்டது மூன்றாவது குற்றச்சாட்டு.
இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன் சிஎம் சார். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப ஒரு RSS தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க. கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன்.
இந்த விஷயங்களுக்கு தமிழ்நாடு அரசோட தகவல் சரிபார்ப்பகம் சொல்லப்படுற TN fact check ஆதாரங்களோட விளக்கம் கொடுத்திருக்கு. 2021 தமிழ்நாட்டுல 45 சதுர கிலோமீட்டரா இருந்த அலையத்தி காடுகள் அரசினுடைய முயற்சியால 2 மடங்கா உயர்ந்து இன்னைக்கு 90 சதுர கிலோமீட்டரா மாறி இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா நாகையில 586 ஹெக்டேர் அலையத்தி காடுகள் அமைந்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இது போக நாகையில தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் இருப்பதாகவும் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. கட்டுப்பாடுகள் விஷயத்தை பொறுத்த அளவுல 2024 ஏப்ரல் மாதம் நடந்த பிரதமர் நிகழ்ச்சிக்கு 20 கட்டுப்பாடுகள் விதிச்சதாகவும் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விளக்கங்களுக்கு தான் தவெகவினர் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிட்டும் வராங்க. நாகை அக்கரைப்பேட்டை பகுதியில் இருக்க அலையத்தி காடுகள் அழிக்கப்பட்டு வருவதா 2022 இருந்து நாகை மக்கள் புகார் கொடுத்து வருவதற்கு நடவடிக்கை இல்லை, அதை தான் Vijay சுட்டி காட்டி இருக்காருன்னு சொல்றாங்க. அது போல நாகையில மீன்வள கல்லூரி தான் இருக்கு, கடல்வள கல்லூரி இல்லைன்றது தவெகவினருடைய விளக்கமாகவும் இருக்கு.